யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் மண்ண கிளியே
யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைத்த மண்ண கிளியே, ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன்.
ஊராரே ஏற்றி விட்டு ஏறி
விதியோடு மோதி அடி தங்கச்சி, குடிக்கார அண்ண இவ ஓ கட்சி. பாட்டாலே சோகத்தீரும் அதனாலே பாடுறேன். ஏ ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடுவேன்.
ஐயா நில்லுங்க, ஐயா நில்லுங்க. என்னடா இது, பின்தொடர்ந்து சென்று வந்தா அந்த ஆளை காணவே இல்லையே. வேகமாக போய்கிட்டு இருக்காரு. இப்படியே போனா அவரை பிடிக்க முடியாது. இப்போதை குறுக்கு போயிட்டு மடக்கி பிடிக்கிறேன்.
எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கு என்ன போல வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு
எல்லாருக்கும் வாழ்க்கை இங்கே என்ன போலே வாய்க்காதம்மா, வாய் காட்டு விட்டு தள்ளியே எங்களும்.
எல்லோருக்கும் வாழ்க்கை இங்கு என்ன போல வாய்க்காதம்மா, வாய் காட்டி விட்டு வந்தாலே வரவு வைப்போம்
வைக்க கூட தலைவி வைக்க.
பூ பூத்ததெல்லாம் காயாகுதா, காயானதெல்லாம் கனியாகுதா. இதற்காக வாடலாமா அதனாலே பாடுறேன். என் ஊரு மதுரை பக்கம், பாட்டு மனசில் நிற்கும்.
என்னடா இது, குறுக்கு வழி வந்த மடக்கி பிடிக்கலான்னு பார்த்தா இந்த திசைனா தானே வந்தாரு. எங்கதான் போயிருப்பாரு ஆளே தெரியல. ஐயா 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 ஐயா, என்ன ஆனது தெரியலையே. சரி தண்ணீர் கொடுத்து பார்க்கலாம். தண்ணீர் கொடுத்து பார்க்கலாம். தண்ணீர் தண்ணீர்.
அடி போய்விட்டது. பரவாயில்ல. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா
உயிர் பகு தருவை தண்ணீரை என் மூக்கில் ஊற்றி காப்பாத்தீங்களே
ஐயா பதட்டத்துல தவறி ஊத்திட்டு ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
ஐயா நன்றி ஐயா, நன்றி ஐயா.
இந்த கானகட்டத்துல இப்படி ஏமான குளத்துல இப்படி மயக்க போட்டு விழுந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
ஐயா, நான் யார் என்பது உங்களுக்கு தெரியாது.
தெரியாதே.
சொன்னது தெரியும்
ஆமா ஐயா.
ஐயா, நீ நினைக்கிற அளவுக்கு நான் சாதாரணம் கிடையாதுங்க.
அப்படியா
நான் ஒரு நாட்டு இளவரசர் ஐயா, நான் இளவரசர்.
ஐயா? என்ன சொல்றீங்க? ஒரு நாட்டுக்கு இளவரசன் சொல்றீங்க. ஒரு நாட்டுக்கு இளவரசர் என்றால் ஒரு நாட்டையே ஆளக்கூடிய தகுதி படைத்தவர்கள். அப்படி இருக்கிற நீங்க இந்த ஏமான கோலத்துல இந்த காட்டுல மயக்க மட்டும் வந்திருக்கிறீங்களா, உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஐயா.
அதாவது ஒரு நாட்டு இளவரசர் எப்படி எல்லாம் இருக்க வேண்டுமே, இந்த கோலத்தில் இருக்கிறேனே என்ன காரணம் என்று கேட்கிறையா?
ம் ம் ஆமா
சொல்கிறேன் ஐயா. ஆமாம், என்ன யார் என்று கேட்கிறையா? நீங்க யாரு, உங்க பேர் என்ன?
ஐயா, நான் இதே அமர்புரி நாட்டை சேர்ந்தவன் தான். நானும் ஏமான குடும்பத்தில் பிறந்தவன்
4 மணி ஆகி மனசாட்சியே இல்லை அவங்க கொஞ்சம் கூட.
ஐயா. என்னோட பெயர் ஏழரசன் ஐயா.
ஜெயலரசனா ஐயா?
ஆமா ஐயா.
அதாவது ஒரு நாட்டு இளவரசி எப்படியெல்லாம் இருக்க வேண்டிய இந்த கோலத்தில் இருக்கிற காரணம் சொன்ன
கேட்டீங்களே, சொல்றேன் ஐயா.
ஆமா ஐயா.
இருந்தாலும்
ஐயா, பசி என்னால் தாங்க முடியல.
என்ன ஐயா, என்ன சொல்றீங்க? பஸ் சொல்லணும்னா ஐயா கவலைப்படாதீங்க, எங்க வீட்டுக்கு வாங்க.
நான் யார் என்று சொல்லணும்னா முதல்ல சாப்பாடு போடுங்க ஐயா. ம்
என் தங்கச்சி இருக்கிறா, அவ கையால ஒரு கூழு ஒரு சொம்பு கூழோ கஞ்சா கொடுக்குற ஐயா. அதை சாப்பிட்டு உங்க பசி ஆத்துக்குங்க ஐயா.
ஐயா, உங்க வீட்டு தங்கச்சி இருக்காளா?
ஆ இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
நல்லா இருக்கிறாங்களா?
என்ன ஐயா?
நல்லா இருக்காங்களா ஐயா?
ஆ நல்லா இருக்கிறாங்க நல்லா இருக்கிறாங்க. ஆ ஆ அப்படியா?
பசி உயிர் போகுது. பயசாத போடுறது சொன்னீங்க ஐயா.
ஆமா ஐயா. ஆ
பயசாதம் போட்ட போடுங்க.
ஆ ஆ ஆ
அப்படி பயசாதம் இல்லைன்னா ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு நூடுல்ஸு, சேமியா கலர் போடுங்க ஐயா.
ஐயா அவ்வளோ வசதியெல்லாம் எங்ககிட்ட இல்லை. நீங்க கேக்குறீங்கன்னு நான் வேணா அப்புறமேட்டுக்கு வாங்கிட்டு வரேன். இப்போ எங்க கிட்ட இருக்கிறத தரேன் ஐயா.
பழசாதானே ஐயா?
ஆமா ஆமா, வாங்க ஐயா போகலாம்.
ஐயா ஐயா அந்த வர ஐயா.
என்ன? ஆ
இன்னும் கொடுக்க வேண்டும் என்று நல்ல அன்புல படைத்த நம்முடைய கங்கா சூடாமணி கிராமம், கங்கா சூடாமணி கிராமத்திலே பாமக கிளை செயலாளர், பாமக கிளை செயலாளர் கோ பெருமாள் என சொல்லக்கூடிய, கோ பெருமாள் என சொல்லக்கூடிய அன்புள்ள படைத்த அவர்கள் அம்மனுக்காக ரூபாய் 101 எங்கள் ஆரணி தனுசு நாடகத்தை பாராட்டி ரூபாய் 51 வாரி வழங்குள்ளார். அன்னாருக்கு மன்ற சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மற்றவருக்கு கொடுக்க வேண்டும் என்று நல்ல அன்பு பெற வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல உள்ள படைத்த பெரும் மதிப்புக்குரிய பெரணம்பாக்க கிராமம், பெரணம்பாக்க கிராமத்திலே பிறந்து நல்லதோரு பேரு புகழ் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அருமை அண்ணன் உடன்பிறவா சகோதரர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கவிதா அண்ணாதுரை, கவிதா அண்ணாதுரை என்று சொல்லக்கூடிய என் ஆருயிர் அண்ணன் அவர்கள் எங்கள் ஆரணி தனுசு நாடகத்தை பாராட்டி அன்பு உள்ளத்தோடு ரூபாய் 501 வாரி வழங்கியுள்ளார். அன்னாருக்கு என் மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஐயா.
ஐயா.
பயசாதம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த பயசாதம் போடுங்க ஐயா.
ஆமா ஆமா, வாங்க ஐயா, தர வாங்க.
என்ன இது? அண்ணனை இதுவரை காணவில்லையே.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, என்னம்மா?
அண்ணா
அம்மா வீட்டுல எதனா சாப்பாடு இருக்குதாம்மா?
இல்லண்ணா, பையன் கஞ்சி தானே இருக்குது.
பழைய கஞ்சி தான் இருக்குதா? சரி, அதாச்சும் இருக்குதுல்ல.
ஆமாண்ணா இருக்குது.
அம்மா, நானே கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போனேன்ல, கடை வீதிக்கு போறப்ப காட்டு வழியா தானே போகணும்.
ஆ
அப்படி போறப்ப ஒரு ஆடவர் மயக்க போட்டு விழுந்துட்டு இருந்தாருமா.
ம்,
அந்த ஆடவரை நான் தான் தண்ணி கொடுத்து காப்பாத்தணுன்னு
போதும் நிறுத்துங்கண்ணா,
காப்பாத்தினவருக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னாரு. அதனால நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறோமா.
போதும் நிறுத்துங்கண்ணா.
என்னம்மா?
நம்மளுக்கே கஞ்சி இல்ல, இதுல வேற வைய பொருளமா கூட்டின்னு வர்றாங்க. இது வீடா சத்திரமா இதெல்லாம்?
என்னம்மா?
மேலம் போல கீழே போல என்ன
ஆமா,
நல்ல புண்ணியவதி தான் நீ.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற? பெண்களுக்கு தேவை பொறுமை. பொறுமையோட பேசுமா. அவர் யார் தெரியுமா?
யாரு
அவர் யாருன்னு தெரிஞ்சா நீ இப்படியே பேச மாட்டோமா? அவர் நம்மளை போல ஏழ்மை கிடையாதுமா.
வேற?
அவர் ஒரு நாட்டு இளவரசர்.
ஐயோயோ,
மனிதர்களின் சதியால் பாவம் இந்த நிலைக்கு ஆளாயிருக்கிறாரு. அதனால அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறேன். பணிவா போய் பேசு, இப்படி எல்லாம் வாயாடாத, சரியா?
சரிண்ணா சரிண்ணா.
ஐயா, இதுதான் எங்க வீடு.
அதானா?
ஆமா ஆமா, என் தங்கச்சி உள்ள இருக்கிறா.
ஒரே சின்ன குடிசைக்குது, இதுல நீ தங்கச்சிக்கிறீங்க.
ஆமா ஐயா, ஆமா ஆமா, நாங்க இருவர் மட்டும் தான்.
சரி ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
தங்கச்சி
ரொம்ப அடக்கமான பொண்ணு போலுக்குது.
ரொம்ப என் தங்கச்சி.
என்னங்க? ஆமாங்க ஐயா, பழைய சாதம் போறோம்னு சொன்னீங்களே, பசிக்குதுமா.
ஆமா
உங்க வீட்டில் என்ன இருக்குமா?
பையன் கஞ்சி தாங்க இருக்குது.
பழைய கஞ்சா?
ஆமாங்க.
அதே அண்ணி அண்ணன் குடிக்கிறீங்க, நல்லா இருக்குதா?
ஆமா ஆமா.
பச்சை மிளகா பழைய கஞ்சி போய் கொடுங்க. ஐயா
ஐயா, சரி நீங்க சாப்பிட்டுட்டு வீட்டுல ஒரு புறமா ஓய்வெடுங்க.
ஆ
ஐயா சரி, நீங்க சாப்பிட்றீங்க.
ஆ நான் சாப்பிட்டு எங்கேயாவது போறேன் ஐயா.
ஆ ஐயா, நீங்க அப்படி சொல்லாதீங்க ஐயா.
எனக்குன்னு யார் இருக்காங்க ஐயா?
நீங்க உங்க நாட்டுக்கு போற வரைக்குமே எங்க வீட்டுல நீங்க இருக்கலாம்.
ஏய்
இது நம்ம வீடு மாதிரி, நீங்க இங்க இருக்கலாம்.
ஐயா அப்படியா?
ஆமா ஆமா, அதனால நீங்க எங்கேயும் போக தேவையில்ல.
சரி சரி. ஆ
நீங்க என் தங்கச்சி கொடுக்குற கஞ்சி சாப்பிட்டுட்டு ஒரு வாரமா ஓய்வெடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் இப்போதே கடத்தருக்கு போயிட்டு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரேன். அம்மா, வீட்டுல எத்தனை பதார்த்தம் இல்லாம இருக்குதாம்மா?
அரிசி தவிர வேற எதுவுமே கிடையாதுண்ணா.
அரிசி தவிர வேறு எதுவும் இல்லையா?
ஆமாங்க.
சரி, கவலைப்படாத, நான் எல்லா பதார்த்தத்தையும் வாங்கிட்டு வரேன். நீ பார்த்து பத்திரமா.
அண்ணா போய் லேட்டா வாங்க.
என்னம்மா, சீக்கிரமா போய் லேட்டா வரட்டுமா?
ஐயா ஐயா, நீ வந்து கடத்தருக்கு போறீங்க, ஏதோ மல்லி சம்பளம் வாங்கிட்டு வர,
ஆமாண்ணா.
ஆமா ஆமா, ஆ சரி.
நான் பார்த்து நீ போவ ஐயா.
அண்ணா போறீங்க, போய் வரும்போது முருங்கக்காய் வாங்கினாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
முருங்கக்காய்.
முருங்காவா?
ஆமாண்ணா.
சரி சரி, வாங்கிட்டு வரேன். சரி ஐயா, நான் போயிட்டு வரேன் ஐயா.
சைலண்ட்.
ஐயா சீக்கிரம் போய் போய் லேட்டா வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ லேட்டாக வரட்டா? சரி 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 சரி.
போ, அவங்க பார்த்துக்குவாங்க, நீ போ இப்போ.
ஆ சரி, போய் வரேன்.
ம்,
அம்மா சாப்பாடு கொடுமா, போய் வரேன்.
ரொம்ப குடும்பத்தை பண்ண பழகுது உங்க அண்ணன், ரொம்ப அடக்கடமா வளர்த்துக்கிறான், ஒழுக்கமான போட பழகுது.
ஆமாங்க. ஆமா ஆமா.
ரொம்ப ஒழுக்கம்.
மற்ற எதிர்த்து நின்று பேச மாட்டேங்க, எதிர் நின்று பேச மாட்டேங்க பழகுது.
ஆஹா.
குனிஞ்சு தலை நிமிராம நடக்கலாமே.
ஆமா ஆமா.
சரி, உங்க வீட்டில் பழைய சாதம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த பழைய சாதம் போறீங்களா?
ஆமாங்க. போறேங்க.
பிறகு பேசலாம், புறப்படுங்க.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா,
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த
எங்கே அந்த வெண்ணிலா? தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா.
எனக்கென இருப்பது ஒரு உசிறு, அதை உனக்கென தருவது சுகம் எனக்கு. எனக்கென இருப்பது ஒரு உசிறு, அதை உனக்கென தருவது சுகம் எனக்கு. நீ மறந்தால் என்ன, மறந்தால் நீதான் எந்தன் ஒளி விளக்கு, என்றும் நீதான் எந்தன் ஒளி விளக்கு.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? மழையில் நனைகிறேன், குடையாய் வருகிறார், சோகம் என்கிறேன், தாயாய் வருகிறார்.
தாயாய் வருகிறார். நதிகளில் நீ அந்த நதிக்கு ஒரு வழிகளும் இல்லையம்மா. நதிகளில்
அதுதான் ஸ்கூல் லீவா? எந்த ஸ்கூலு?
சாந்தா
எந்த கிளாஸு? எந்த கிளாஸ் படிக்கிறா?
பப்ளு மேட்ச் லீவு தானே? பப்ளு மேட்ச் லீவு தானே?
முடிஞ்சிச்சா எக்ஸாமா?
லீவு தானே?
என்றும் நீதான்
எக்ஸாம் முடிஞ்சிச்சா?
நான்
எந்தன்
இல்லையாடா.
எனக்குடா
என் பையன் எங்கே தான் படிக்கிறான் தெரியுமா? என் பையன் எங்கே தான் யார்?
பையன் தானே? ஒரு மூட்டை ஸ்கூல் ட்ரெஸ் கூட போட்டு நான் தானே.
அரண்மனையிலே சந்தோஷமாக வாழ வேண்டிய நான்
ஆ வரல, அவன் ஊரில் இருக்கான்.
அவன் பேர் என்ன? இங்கேயா?
லிங்கா வேனில் வருவான், மதுரை பெருமத்தூர்.
இந்த சிறைச்சாலையிலே அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றேனே ஆனவா.
அஞ்சாவது.
இதற்கு ஒரு விமோச்சனமே கிடையாதா இறைவா?
அவன் எந்த ஊரு?
ஆ மதுரை பெருமத்தூர்.
இருக்கின்றது விமோசனம்.
மதுரை பெருமத்தூர்.
தளபதியாரே, இந்த சிறைச்சாலை
பிரபாவதி,
திவான் தெரியுமா?
எதற்காக வர வேண்டும் நீங்கள்?
திவான் திவான்
வேதனையால் பாதிக்கப்பட்டவடி நெஞ்சம் வேதனை விளங்கினால் தான் மகிழ்ச்சி என்னும் மற்றொரு
இதுவா இல்லை, அஞ்சாவது படிக்கிறான் அவன். லிங்கா லிங்கா.
அவன் தெரியும்.
உலகத்தை உன்னால் காண
இவன் தெரியுமா? திவானு
கண்களுக்கு
செய்யாத தவறுக்காக இந்த சிறைச்சாலையிலே அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றேனே ஐயா.
எனக்கு தெரியும்.
பிரபாவதி, என் கண்களுக்கு
ஐயா
எவ்வளோ நாள் லீவு?
கவர்ச்சியாகவே காட்சி அளிக்கின்றாய்.
எவ்வளோ நாள் லீவு? எப்போ ஸ்கூலில் தடா?
ஐயா,
ஜூன் 5, ஜூன் 6, 1, ஜூன் 2, ஜூன் 6ஆம் தேதி தான்.
ஜூன் 6.
தளபதியாரே,
இந்த சிறைச்சாலையை விட்டு வெளியே போகணும். எவ்வளவுதானே போகலாம், நேரம் நெருங்கி விட்டது. நீயும் நான் சற்று நேரம் அந்த புறத்தில் சந்தோஷமாக இருக்கலாம்.
தளபதியாரே, யார் இடத்தில் என்ன பேசணும் தெரிந்துதான் பேசுகின்றாயா?
இப்போ தண்ணி வாங்கி விட்றா அவர்கிட்ட. அவர்கிட்ட தண்ணி கொடுப்பாரு, முதுகு பாரு. ஓடு.
எங்க நானும் மாட்டேன்.
என்ன புத்தி கட்டு விட்டுதா உங்களுக்கு?
கடிகாரட்டு சொல்கிறேன், கடிகாரட்டு நாங்கள் ஆட்டுன்னு கிளப்போம்.
நான் இந்நாட்டுக்கு இளவரசி, இந்நாட்டுக்கு தளபதியா?
அவர் டிஷர்ட் போட்டுல, ரெட் கலர் டிஷர்ட்டு. தலை அடிக்கிறாரா?
நாட்டு மக்களை எந்தவித குறையும் இல்லாமல் காப்பாற்ற வேண்டிய நீயே என் மீது ஆசைப்படுவதா?
தாளம் அடிக்கல அவர்கிட்ட கேளு.
எங்கள் அம்மாலாம் நல்லா திட்டுவாங்க.
மரியாதையாக சொல்கின்றேன், இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள்.
சரி விடு,
நாட்டு மக்களையே பாதுகாத்தால் உன்னை யார் பாதுகாப்பது பிரபாவதி?
டேய் ஏன்டா பொண்ணுங்கள
தூங்கிட்டு விடு.
என்னை பாதுகாத்துக் கொள்ள
சரி தூங்கிட்டு விடு அவன்.
என்ன பாதுகாக்கிற நீ நாட்டு மக்களை?
எனக்கு தெரியும்.
தூங்கிட்டு விட்றா.
அதற்காகத்தான் நான் இருக்கின்றேன்.
என்னது?
நான் இருக்கின்றேன். சற்று நேரம் ஒரே ஒரு 5 நிமிஷம் சுமார் அட்ஜஸ்ட்மெண்ட்.
டே முட்டா, அறிவில்லாமல் பேசுகின்றாய் நீ.
தண்ணி தண்ணி
நீ கூறிய இந்த வார்த்தையுடைய அண்ணனுக்கு தெரிந்தது உன்னுடைய தலை தரையில் முத்தமிடும்.
போடா போடா போடா, அப்படி தூங்கிட்டு போடு.
அதை நினைவில் வைத்துக் கொள். டேய், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்ன இங்க நடப்பது வேறு. மரியாதையாக சொல்கின்றேன், இந்த இடத்தை விட்டு போய்விடு.
சிவானி என்னடா சொல்ல வர?
முடியாதுன்னு சொல்றேன்டா.
எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறீங்க.
இதுதான் உனது விருப்பமா பிரபாவதி?
ஆமா,
ஆ ஆ ஆ.
ஆ
தளபதியாரே, நான் தான் தேன் வந்தது உந்தன் வீடு தேடி.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு யார் தான் தேனென்றது, உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
சிந்தும் தேன் சென்றேனாயிரம்
ஓ
சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேனாயிரம் நினைவுகள்
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோர் கொடுத்தால் விழுந்தால் மடியில், விருந்தோர் கொடுத்தால் விழுந்தால் மடியில், பூமாலையில் ஓர் மல்லிகை.
மஞ்சம் மலர்களை
ஆ
மங்கள தீப ஒளிச்சார்
ஓ
மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீப ஒளிச்சாரம்.
இளமை அழகோ இயற்கை வடிவம், இளமை அழகோ இயற்கை வடிவம், இரவை பகலாய் அறியோ பருவம், இரவை பகலாய் அறியோ பருவம், பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு யார் தான் தேனென்றது, உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
டே மணிகட்ட மூடா, உனக்கு முத்த ஒரு கேடா? அடச்சி வந்த வழி பார்த்துக்கிட்டு போடா. டேய், மலை எங்கே, மடுவெங்கே, கோபுரம் எங்கே, குப்பை மேடு எங்கே? டேய், சாக்கடை எங்கே, இந்த சந்தனம் எங்கே? டேய், நான் கத்தி நெருப்பு, உன்னை சுட்டெடுத்து விடுவேன். என்னை தொட்டே அப்பொழுது நீ கெட்டடா.
நான் கேட்டாலும் பரவாயில்லை, உன்னை அனுபவிக்காம அந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன்.
டேய், நான் மாட்டான் தோட்டத்து மல்லிகை மணக்காதுடா.
மாற்றம் தோட்டத்தில் மல்லிகத்தை மனம் வீசும் என்பதை மறந்து விட்டாயா?
டேய், என் வார்த்தை கேளு. என் மீது ஆசைப்படாதே.
கேட்டு கேட்டு கேட்டுதான் இப்படி நான் குட்டிச்சோரா போய்கிறேன்.
என் மீது ஆசைப்பட வேணாமடா.
ஏய்,
நான் பாஞ்சாலிக்கு சமமானவள். என்னை தொட்ட அதை நான் பார்த்து விடுகின்றேன்.
எல்லாமே போச்சு
மாட்டிக்கினியா?
போச்சு.
அடிக்கிறவன்.